Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரிவிக்கலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னிராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இரண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க, தீங்கே நினைக்காமல் வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அது குறித்த விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களால் அது செய்ய முடியுதா, ஃபாலோ பண்ண முடியுதா, அது எந்த அளவு ரிசல்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரியப்படுத்துங்க நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 21ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவும் ராகுவும் ஒன்றாக இணைந்து கொண்டு மேலும் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. மேலும் 10ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரனுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீர்ந்து, பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. மேலும் காரிய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. எனவே இன்னைக்கு ஒரு லிஸ்ட் எடுங்க. என்னென்ன காரியங்கள் நீங்க முடிக்கணுமோ அது எல்லாத்தையுமே எழுதுங்க. இந்தந்த காரியம்லாம் முடிக்கணும்னு நம்பர் போட்டு எழுதுங்க.
எல்லா காரியத்தையும் நீங்க முயற்சி பண்ணுங்க. எல்லா காரியமும் இன்னைக்கு சுலபமாக, துரிதமாக, வேகமாக நடந்து முடியும். உங்களை விருப்பப்படி காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காரிய தடைகள் நீங்கும் நாள்கள். இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையும் நாள். மாற்று கருத்துடையவர்கள் எல்லாருமே மனம் மாறி உங்க கருத்துக்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்களை சுற்ற உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என சுற்றத்தார் அனைவருமே இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சீராக நடைபெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பயத்தை மட்டும் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே பயம் மட்டும் விட்டொழிச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு ஆனந்தம் கண்டிப்பா உங்களுக்கு பெருகும் நண்பர்களே. உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். பயம் காரணமாக திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுங்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இன்றைய தினம் நீங்கள் பயத்தை விட்டொழிக்கிறதுல கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கனவுகள் என்னவோ அது எல்லாமே நிஜமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில பேரின்பம் நீங்கள் பருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த காதல் வாழ்க்கை இருக்கிறது. இன்றைய தினம் கூட்டு வியாபாரிகளில் சில பேருக்கு வந்து பார்ட்னருடைய எதிர்ப்பை இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது நண்பர்களே. உறவினர் வழியில கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. உங்களது சிந்தனையினுடைய போக்கில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரத்துல போட்டிகளை நீங்கள் எளிதாக சமாளிப்பீங்க. மனக்குழப்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். கல்வி சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பெண்டிங்கான இழுபறியான சூழ்நிலை எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக துரிதமாக நடைபெறும். உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் வந்து கடினமாக மாறி கொஞ்சம் ப்ரெஷர் தந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஆதாயம் நிறைந்ததாகவே பயணங்கள் அமையும். இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தர கண்டிப்பாக தேவையான முயற்சிகளை செய்வார். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது ஒரு தெரிந்த நபர்களுடைய ஆலோசனை பேர்ல முதலீடு செஞ்சவங்க நீங்க அந்த முதலீடு காரணமாக கொஞ்சம் பலன் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ஒரு முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைதி பெறுவீங்க. ஆனால் பயத்தை மட்டும் நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது அவசியம். கோழையாக பயம் உங்களை ஆக்கிறதுக்கு முன்னாடி அதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்து விடுவது நல்லது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல காரிய வெற்றிகள் கிடைக்கும். மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க சுற்றத்தாருடன். இன்றைய தினம் உங்கள் மூலமாக சுற்றத்தாருக்கும் பலன் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. பிரச்சனைகள் தீரும் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் இரண்டு விதமான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உறவினர் வழியில கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்க சிந்தனைகள்ல இன்னைக்கு நீங்க யோசிக்கக்கூடிய விதத்துல கொஞ்சம் மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம் நண்பர்களே. அனுசரித்து போங்க, சூப்பரான ஒரு நாள் அமையும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியா இருக்கக்கூடிய பயண வாய்ப்புகள் இன்றைக்கு சிறப்பாக கைகூடுங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில துரிதமான வெற்றிகள் உண்டு. மிகச்சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள் சொல்லலாங்க. கலைஞர்களுக்கு உங்களது பணிகளில் அதிகமான ஈடுபாடு, அனுபவம் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடியதாகவும் இருக்குங்க. எந்த விதமான வியாபார போட்டிகளையும் நீங்கள் திறம்பட சமாளிப்பீங்க. கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான உதவிகள் கிடைக்கும். சாதகமான சூழ்நிலை நிறைந்த நாள், ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.